தொழுகையில் கவனம் இல்லை தொழுகைய முழுமையா கவனத்தோடு தொழ முடியல எல்லாருக்கும் பிரச்சனை என்னால தன்மீர் கட்டினாலே அப்பதான் இருக்கு எல்லா மறந்த விஷயமெல்லாம் அங்கதான் யாபகம் வருது சாவி இங்க வச்சோம் போன இங்க வச்சோம் வீட்டுல என்ன பிரச்சனை வீட்டுல என்ன சாப்பாடு மனைவி என்ன சொன்னாங்க பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு எப்போ ஸ்கூல் எப்ப விடுவாங்க ஆபீஸ்ல என்ன மீட்டிங் இருக்கு எல்லாம் வெளியே இருக்கும் போது யாபம் தக்மீர் கட்டின உடனே யாபம் வருது என்ன செய்யறது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஹான் قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون முஃமின்கள் வெற்றி அடைவார்கள் அவர்கள் தொழுகையில் குஷூஓடு தொழுவார்கள் குஷூ

அதுக்காக தக்பீர மீண்டும் மீண்டும் கட்டுவாங்க இப்படி தோழர்கள் குஷுவா அல்ல அப்படியே தலையை தாழ்த்தி நெஞ்செல்லாம் அப்படி குடிஞ்சு பணிவார இரையச்சத்தோடு அல்லாஹ் முன்னாடி நிக்கிறது குஷுவா அல்ல இந்த குஷு தான் பார்க்க மாட்டான் முகம் எப்படி இருக்கு உங்களுடைய வெளிப்படை எப்படி இருக்கு எங்க பாக்குறீங்க எப்படி பணிவா இருக்கீங்க உடல் அமைப்புல அல்ல அதெல்லாம் பார்க்க மாட்டான் கல்வி இந்த பணிவு இருக்கா ரொம்ப முன்னால் நிற்கிறோம் என்ற எண்ணம் இருக்கா அரசனுக்கு முன்னால் தலைகுனிய போகிறோம் என்ற உணர்வு இருக்கா இந்த உணர்வு இருந்தால் தொழுகை முழுக்க அல்ல அங்கீகரிப்பார் இந்த உணர்வு தன்மை கட்டும் போது இல்ல சலாம் கொடுக்கும் போது இல்ல வெளியே போகும் போது இல்லைன்னு சொன்னா இந்த தொழுகை அப்படியே அவனுக்கு தூக்கி அல்லாஹ் நீ யாருக்கும் தொழுது இருக்க வச்சுக்கோன்டுவான் அல்லாஹ் ரபுல்ல ஹுசூர்களோடு தொழுகையை தொடரக்கூடிய வாக்கை தருவானாக முதலில் வருவதற்கு செய்ய வேண்டியது என்ன கல்வில் உள்ளது கல்வில என்ன இருக்கோ அதான் தொடங்கில வரும் கல்வில அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் மறுமையும் இருந்தா தொழுகையும் அல்லாவும் ரசூலும் மறுமையும் வரும் கல்வில ஷஹவாத்தும் சுபகாத்தும் இருந்தா வெளிப்படையிலும் ஷஹவாத்து சுபகாத்தா வரும் ஷஹவாத்துல என்ன மனோச்சைகள் அசிங்கமான விஷயங்கள் சுபகாத்துல ஒரு சத்தியத்தை அசத்தியமா பார்க்கறது

வெளிய ஹராம செஞ்சுட்டு வெளியே சினாவை செஞ்சுட்டு வெளியே ரிபாவை வாங்கிட்டு வெளியே அல்லாவை மறந்துட்டு வெளியே அல்லாவுடைய கட்டளைகளை மீறிட்டு தொழுகையில தக்பீர் கட்டின ஒண்ணு நமக்கு முதல் டெஸ்ட் அல்லாஹு தக்பீர் கட்டின ஒண்ணு கல்பில் இருந்து என்ன வெளியே வருதோ அதுதான் கல்புல் இருக்கு துணியா வெளியே வந்துச்சு ஆபிஸ் வெளியே வந்துச்சு ஒய்ஃபு வெளியே வந்தாங்க மனைவி வெளியே வந்தாங்க பிள்ளைங்க வெளியே வந்தாங்கன்னா கல்புல இருக்கிறது இந்த சாக்கடைகள் தான் சாக்கடைகள் மறந்து கல்பு இருக்கக்கூடிய இந்த அசுத்தங்கள் கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் தொழுகையில உட்கார்ந்து கல்வில புசு கல்புல அமுக்க முடியாது இப்படித்தானே வரணும்னு சொல்லி முடியாது மனிததாவ முடியாது அல்லாஹ் அல்லாஹரப்புல பாதுகாக்க இரண்டாவது

திரும்பி வஸ்கூல் சீனு சொல்லி பக்கத்துல நிக்கிறவர் மேல செய்யக்கூடாது கொஞ்சம் தலையை கொஞ்சம் சைடா திருப்பி இடதுபுறம் திருப்பி வசகுல் என்று செய்தல் ஷெயித்தானிடம் இருந்து பாதுகாப்பை தரும் முதலாவதுமில்லா ஹிமினஸ் ஷெய்தான லொஜிஜி ரெண்டாவது இதையும் தொழுகையில் வந்து செஞ்சா மட்டும் ஆகாது விட்டு தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலயும் விலகி நிக்கிறவருக்கு அழகுமில்லா ஹிமின ஷெய்தான லொஜிஜின்னு சொன்னா ஷைத்தான் ஓடுவான் கல்புனையே செய்தாளுக்கு பங்களா கட்டி வாடகை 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 வாங்காமல் தங்க வச்சிருந்தா என்னண்ணா வரும் நீ விரட்டி விட்டாலும் போக மாட்டான் நம்ம விரட்டி விட்டாலும் அவன் என்ன செய்ய மாட்டான் போக மாட்டான் இப்போ வாழ்க்கையில் ஷெயித்தாளெலாம் துவக்கிலையும் ஷெயிட்டாக இருக்க மாட்டான் விரட்டினா ஓடிடுவான் வாழ்க்கையில நம்மளே கூட வச்சுக்கிட்டு என்னோடைய இரு பிஸ்னஸ்ல என்னோடைய வட்டியா ஆ விபி என்னுடைய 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 தொழிலில் கிரெட் கார்டு என்னுடைய பர்ஸ்ல கிரெடிட் கார்டு இருக்கு இப்படி எல்லா விஷயத்துலையும் என்னோட இருந்தீங்க துணையில் மட்டும் போனா போக மாட்டான்

கரெக்டா தொழுதியா கரெக்டா ஹுஷுவோட தொழுதியா ஜக்காத்த கொடுத்தோமா அமானிதங்களை பேசுனோமா பொறுமையா இருந்தோமா வாக்குறுதிகளை பேணுனோமா இப்படி அல்லாஹ் கூடிய சொக்கவாதிகளுடைய தன்மையை செயல்பட்டுட்டு மூத்தாகும் போது அழகு தூங்கும் போது நான் சொக்கத்துக்கு போகப் போறேன் இஷா அல்லாஹ்ற என்ன மாதிரி தான் சரி என்ன இருக்குன்னு நம்ம ஜனத்துகோன்னு நினைச்சிட்டு இருக்கோம் பல்லாஹரம் அமிலி அமில ஹ அமில ஆ அமிலி அமல் செஞ்சாதான் அங்கீகரிக்கப்படும் துவாவை சும்மா கேட்கறதுனால துவா அங்கீகரிக்கப்படாது எல்லா நரகத்தை விட்டு பாதுகாத்து நரகத்தோட கேவலத்தை விட்டு பாதுகாத்துன்னு சொல்லும் போது இமாம் சொல்லும் போது ஆமின்னு சொன்னா மட்டும் துவா அங்கீகரிக்கப்படாது அந்த அமலை விட்டு நாம் விலகி இருக்கிறோம் மூன்றாவது தொழுகை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியா தொழுவது நிம்மதியா தொழுவதுனா என்ன பொறுமையா நிதானமா தொழுவது தக்பீர் கட்டணுமா நெஞ்ச நெஞ்ச நிமித்தி தலைய சுஜித நோக்கி தாழ்த்தி பணிவாணிக்கிறது கொஞ்ச நேரமா குரான ஓதி முடிச்சிட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போறது செஞ்சுட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையா வர்ற வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தங்கீர் கட்டுவான் சலாம் குடுத்து வெளியே போறதே தெரியாது தனியா தொழும் போது இவர் தொழுகையை பாத்தி வச்சுக்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிடும் இல்ல மஷா இல்ல இமாம நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் சொல்லுவாரு பத்து நிமிஷம் சொல்லுவாரு இது முன்னாள் கூடிய தனம் இமாமாக நிற்கும் பொழுதும் சரி தனிமையாக நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான் நிதானமாக சொல்ல இஸ்லா இஸ்லாம் தொழுதாங்க இப்ப நிதானமாக தொழுகை நிறைவேற்றினா தொழுகை கமலத்தோடு வரும் சொன்னாங்க ஒரு மனிதன் திருடக்கூடிய திருட்டில் மோசமான திருட்டு தொழுகையில் திருடுதல் எப்படி சுஜுதை ஒழுகு முழுமையாக செய்ய மாட்டான் உக்குவை முழுமையாக செய்ய மாட்டான் அவனுடைய முதுகு தண்டு நேராக மாறாது நேராக குனியாது சுஜுதை இவன் தொழுகையில் திருடுகிறான் என்று அல்லாஹுடைய சொல் சொல்லாஹு அலி வசல்ல சொன்னாங்க ஒரு மனித ரசூலை சஹாபி வந்தாங்க தொழுதாங்க நஃபிலான தொழுகை ரசூலா சொன்னாங்க இருந்து திரும்பி போங்க தொழுங்க இன்னும் தொழில் இருந்தாங்க ரெண்டாவது முறை வந்தாரு

கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தா பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா மாதிரி அல்லது பட்டுப்படுவாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்டை வச்சு சொல்றது அவருக்கு சிறந்ததா இருக்கு ஆனா இதுவெல்லாம் கவனத்தை திருப்பி விடும் சுஜம் செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் பிளேயரா இருந்தா கவனம் அந்த பார்வையை நோக்கி செல்லும் இல்ல அங்க போய் சீத்தான் அங்க இருந்து வேற பக்கம் திருப்பிடுவா இஷாராவுடைய நிலத்தில நேரத்துல பார்வைய ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில ஏற்படுத்தும் ஐந்தாவது சுத்ரா ஒன்று தொழுதல் சுத்ரா சில இமாம்கிட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட வாஜிப் சில சுத்ரானா என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போன வச்சு தொழுறது இல்லை ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்பை வச்சு முன்னாடி வச்சு தொழுது சுத்துரா நமக்கும் அந்த தொழுகை கூடிய இடைக்கும் இடையில யாரும் உள்ள நுழையாதபடி அதுக்கு பின்னாடிதான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்துரா வச்சு தொழுது இமாமுக்கு முன்னாடி முன்னாடி நிற்கும் பின்னாடி நிற்கும் போது சுத்துரா தூக்கி வச்சிடக்கூடாது இமாம் தான் நமக்கு சுத்துரா தனியா தொழும் பள்ளியில நடுப்பள்ளியில தொழும் ஒண்ணுமே இல்லாம தொழக்கூடாது சில அறிஞர்கள் இடத்துல அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறார் சுத்ராவை கவனத்தோடு முன்னாடி வைத்தது சுற்றுலா இல்லாம இமாம் தொழுதா கூட ஒரு சேலை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இது சுன்னா இதை செய்தால் தொழுகை கவனமா இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கும் இடையில ஒரு தடுப்பு இருந்துச்சு சொன்னா அதை தாடி நம்முடைய பார்வை போகாது இல்ல யாரை கிராஸ் பண்ணுவா யாரு போவான்னு அந்த பார்வையிலேயே நம்முடைய பார்வை திரும்பிட்டு இருக்கும் ஆறாவது முடிச்சிடலாம் நிமிஷத்துல ஹொசுங்கிறது தொழுகைக்குள்ள ஆரம்பிக்கிறது இல்லை வீட்டுல இருந்து கிளம்ப போதே ஆரம்பிக்கணும் சொல்ல சில சில முதலாம் தான் உந்து செஞ்சு கிளம்புங்க தொழுகைக்கு போகும்போது நிதானமா போங்க ஓடி ஓடாதீங்க போடு சக்கீனாவோடு கண்ணியமான முறையில அமைதியான முறையில தொழுகைக்கு போங்க அவசர அவசரமா தொழுகைக்கு போகாதீங்க எது கிடைக்கலோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க எது கிடைக்கலையோ அதை முழுமைப்படுத்துங்கன்னா ஒரு ரகத்துக்கிட்டு போனா கூட ஓடி போய் சேராங்க ஓடி போய் சேர்ந்த தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்புல முடிஞ்சிடும் நிதானமா போய் என்ன ரக்காத்து கிடைக்கும் அதை ஏற்றுக்கொண்டா போதும் என்று சொல்ல இஸ்லா அலி இஸ்லாம் சொன்னாங்க ஆனா அது ரசுல்லா இஸ்லா இப்படி மட்டும் சொல்லல எப்படி சொன்னாங்க பள்ளியில உதவு செஞ்சுட்டு முன்னாடி போய் தகை தொழுதுட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லாவிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டா மக்கள் மக்கள் மலக்கு பக்கத்துல உட்கார்ந்து பாவ மன்னிப்பு தேடுவாரு அவர் உட்கார்ந்து இருக்க நேரம் இவரை மன்னிச்சிரு அந்த மலக்கு அல்லாவிடத்துல துவா செய்வார் தொழுகை எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு சமம் இந்த அதீதம் சொல்ல சொல்லியிருக்காங்க நம்ம சொல்லும் போது ஓடக்கூடாதுங்கிற அதிக மட்டும் எடுத்து வச்சுட்டு இதாரமா போனும்போது அல்லாஹ் பாதுகாக்கணும் ஏழாவது பள்ளிக்குள்ள போன உடனே பரு தொழுகைக்கு முன்னாடி சில பிராக்டிஸ் ஆன தொழுகையை தொழுதும் நவாஃபிலான தொழுகை தஹியா மஸ்ஜி சுண்ணா தொழுகை இது போன தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராகும் தொழுகைக்காக அப்போ முழுமையான கவனை கவலை கவனம் வரும் சுண்ணத்தான தொழுகை நபிலான தொழுகைகளை முன்னாடி தொழுதா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு நமக்கு தெரியணும் முதல்ல யாருக்கு முன்னாடி நிக்கிறோன்னு சொல்லி ஷேக் முபத்து இன்னைக்கு உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் ஷேக் மமன் யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மளை போன் போட்டு வாங்க உங்களை சந்திக்கணும்னு சொன்னால் எப்படி போவீங்க படபடமா மட்டுமா போவீங்க என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அழகான ஆடை உடுத்துட்டு கண்ணியமான ஆடை உடுத்துட்டு அன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணி ஆடை எல்லாம் உடுத்துட்டு அத்தரை போட்டுட்டு இருக்க அத்தரைல விளைவுல அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக இருக்கக்கூடியவருக்கு முன்னாடி போய் நிற்கணும்னு விரும்புவோம் ஆனா அகிலத்தின் அதிபதிக்கு முன்னாடி போகும்போது நைட் என்ன அதே போய் போய் அப்பதான் விளையாண்டு கேட்டுட்டு பக்கத்துல நினைக்கிறோம் தொலை முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய செயல்முறைகளிலும் தொழுகையில் வெளிப்படும் இந்த மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய கண்ணியத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன ஓத பிரிப்பேர் பண்றது என்ன ஓத போறோம் அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பார்க்கறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளவு சொன்னாலும் நமக்கு வராது இல்ல மசால் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில ஓதுறோட நமக்கு தெரியணும் முடிச்சது அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டாரு அவரு பாபா என்ன தொழுகையில ஓதுறோம்னு சொல்லி நமக்கு தெரியணும் என்ன உதறும் அரம்பியலாபீன் எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க தெரியும் எத்தனை கேட்பேன் கையை கையை தூக்கலன்னா கேட்பேன் சொல்லணும் உண்மையா சொல்லுங்க நீங்க தெரியும் முழுமையான அர்த்தம் சொல்ல கையை உயர்த்துக்க எத்தனை வருஷம் தொடுத்து இருப்போம் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஒரு சின்ன வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட நம்ம இன்னும் பார்க்கல

அவ்வளவு அறியாமையிலே கூடிய சமூகம் இருப்பதை பார்க்கும் போது மனசெல்லாம் வலிக்குது சுபான ரபியல் ஆழாக்கு என்ன அர்த்தம் தெரியலன்னா குரான் வரக்கூடிய சூறாக்களுக்கு என்ன அர்த்தம் தெரிய முயற்சி போமா கிடையாது நல்லா பாதுகாக்கணும் அறியாமை விட்டு பத்தாவது கடைசி தொழுகையை தடுக்கக்கூடிய எல்லாத்தை விட்டு சாப் பசிக்குதா ரொம்ப சாப்பிட்டோம் தொழுது பரவாயில்ல பருந்த ஜமாத்த விட்டா கூட பரவாயில்ல பசிய முடிச்சுட்டு தோணுங்க பசியோட தொழுது ஜமா தொழுகி பாலக வேணாம் தாகமா இருக்கா தண்ணி தொழுங்க அது உங்களுக்கு அவ கழிவுக்கு போகணும் எண்ணம் இருக்கா போயிட்டு வந்து முக்கியமான வேலைகள் இருக்காது அதை முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியுமா அதை முடிச்சு பிரச்சனை ஆனா ரெண்டு கடைப்பட்டதுல இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு தொழுது எந்த பணமையும் இல்லாம போறதையும் விட எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நிதானமா தொழுறது நல்லது இதை வந்து இதை வேண்டத்துல கூட சட்டமா எடுத்துக்கொள்ள இதை வந்து நான் வழக்கமா எடுத்துக்கொள்வேன் எம்டிட்ட போன் பேசிட்டு வந்தா தொழுதா நிம்மதி வரும் அல்லது வீட்டுல போய் சாப்பிட்டு ஒய்ஃபு கையால உணவை வாங்கி சாப்பிட்டாதான் நிம்மதி இருக்கும் அதுக்கப்புறம் தான் தொழுவேன்னு சொல்லி இதெல்லாம் காரணமா கண்டக்கூடாது அவசரமான நிலைமை அல்லது தடுக்க வேண்டிய தடுக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அதை செஞ்சுட்டு வந்து ஊர்ல எமர்ஜென்சியா ஒரு கால வந்து ஆயிடுச்சு என்னன்னு தெரியணும் அது தொழுகையில் தங்கி கண்ணா நமக்கு கவனம் வருமா அதான் என்ன அதெல்லாம் முழுமையா தெரிஞ்சிட்டு வந்து தொழுகிறது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனமோடு அமையும் அல்லா பிரபுலால இது போன்ற தொழுகைகளை முழுமையாக தொழக்கூடிய வாய்ப்பை